நேற்று கேரளா, இன்று தெலங்கானா. தொடர்ந்து புத்துணர்ச்சி பெறும் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்குமா? தெலுங்கானா மாநிலத்தின் நூற்று பதினாறு நகராட்சிகள் மற்றும் ஏழு மாநகராட்சிகளுக்கான தேர்தல் முடிவுகளில் ஆளும் காங்கிரஸ் கட்சி வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பதிவு செய்துள்ளது. தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள நூற்று பதினாறு நகராட்சிகளுக்கும் ஏழு மாநகராட்சிகளுக்கும் கடந்த பதினொன்றாம் தேதி தேர்தல் நடந்து முடிந்தது. இந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் வெள்ளிக்கிழமை எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. இந்த தேர்தலில் மூன்று கட்சிகளிடையே கடும் போட்டி நிலவியது. ஆளும் காங்கிரஸ் கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகளாக உள்ள முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் பி ஆர் எஸ் மற்றும் பாஜக இடையே போட்டி நிலவியது. அதன்படி நூற்று பதினாறு நகராட்சிகளில் காங்கிரஸ் கட்சி எழுபத்தொன்பது நகராட்சிகளையும் நான்கு மாநகராட்சிகளையும் கைப்பற்றியுள்ளது. பி ஆர் எஸ் கட்சி இருபத்தைந்து நகராட்சிகளையும் பாஜக நான்கு நகராட்சிகளையும் கைப்பற்றியுள்ளது. எட்டு நகராட்சிகளில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்பதால் அவை தொங்கு நகர்மன்றங்களாக மாறியுள்ளன. மொத்தம் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறு வார்டுகளுக்கு தேர்தல் நடந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஏழு வார்டுகளில் வெற்றி பெற்றுள்ளது. சமீபத்தில் தான் கேரளாவில் உள்ளாட்சி தேர்தல் நடந்து முடிந்தது. இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அமோக வெற்றி பெற்றது. விரைவில் கேரளாவில் சட்டசபை தேர்தல் நடைபெறவிருக்கும் நிலையில் அது காங்கிரஸ் கட்சியினரை உற்சாகப்படுத்தியுள்ளது. அந்த வரிசையில் தற்போது தெலங்கானாவிலும் காங்கிரஸ் கட்சி நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் அமோக வெற்றி பெற்றுள்ளது. இது துவண்டு கிடக்கும் காங்கிரஸ் கட்சியினருக்கு உத்வேகம் கொடுக்கும் வகையில் அமைந்துள்ளது.